இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான் சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான் வெறும் ரூபாய்க்கு பாடுபடுவான் அந்த பாடுபடுற கூட ஒரு சும்மா நீ எந்த எனக்கு காசு கட்ட தமிழன இந்த அறுபதாம் ஆண்டு காலமா முட்டா பயலாவே வச்சிருக்கு இந்த திராவிட கட்சி நான் எனக்கு தெரியும் ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் நான் திமுக தரேன் எனக்கு எனக்குதான் இந்த திருட்டுப் பாம்பின் கால் பாம்பரிய மாதிரி தான் இந்த திமுக திருட்டு தண்ணியும் என்னோட பேர் தம்பி துறைங்க நான் சுடலமாடம் கும்புறவங்க என்னோட ஒரிஜினல் பேர் மாரசாமிங்க எனக்கு பேர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி சென்னை கடற்கரையில வச்ச பேர் தம்பி துறையா இங்க இருக்க சுப்பிரமணிய சாமியும் இங்க இருக்க கோவிந்த சாமியும் எல்லாம் நான் பக்கா திமுக காரங்க திமுக பிறந்தவன் எனக்கு தெரியுங்க இந்த திமுக காரன் என்னென்ன திருமுழு பண்ணுவான் என்னென்ன திருட்டு தன் பண்ணுவான்னு அறுபதாம் காலமா இந்த தமிழக மக்களை தமிழ் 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 சொல்றான் இல்லையா ஒரு டிகிரி படிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு கேட்பமியா அந்த பிள்ளை ஜனவரி பிப்ரவரி வர கரெக்டா சொல்லிருமியா சித்திர வைகாச்சி சொல்லாதீயா தமிழ் இந்த ஐம்பது வருஷமா நம்ம ஏமாத்தி இவங்க அப்பே மக்க அவங்க அந்த அமைச்சரோட சொந்தக்காரங்க ஹிந்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க